வணக்கம் நேர்களே, சற்று முன்னதாக ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது அமெரிக்காவினுடைய புதிய அழுத்தம் ஒன்று கனடாவினுடைய பொருளாதாரத்திற்கு பெரும் நெருக்கடியை கொடுத்திருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் பாதுகாப்பு செலவினங்களை அமெரிக்கா உன்னிப்பாக கவனித்து வருகிறது என்றும், ஆனால் எவ்வளவு அவர்கள் செலவழிக்க வேண்டும் என்று ஒருபோதும் அமெரிக்கா கட்டளை இடாது என்றும் அமெரிக்க தூதர் பீட் கொஹஸ்ட்ரா தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை நேட்டோ அமைப்பினுடைய அடிப்படை நோக்கம் என்ன அப்படி என்று சொன்னால், அதனுடைய உறுப்பு நாடு ஒன்று தாக்கப்பட்டால் அனைவரும் சேர்ந்து அந்த குறிப்பிட்ட நாட்டை பாதுகாப்பதாகும். ஆப்கானிஸ்தானிலே கனடா ஆற்றிய பங்கை அமெரிக்கா இதுவரை மறக்கவில்லை என்று சொல்லி தூதர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை நேட்டோவினுடைய செலவின இலக்கு என்பது நேட்டோவின் தற்போதைய செலவின இலக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தியில், அதாவது GDPயில் 2% பாதுகாப்பிற்கு ஒவ்வொரு நாடும் செலவழிக்க வேண்டும் என்கின்ற இலக்கை இதுவரை கனடா எட்டவில்லை. 2023 இது 1.33% இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையிலே ஏற்கனவே இவங்க சொன்ன அந்த 2% கனடா நிறைவேற்றாத இந்த ஒரு சூழ்நிலையிலே நேட்டோ உறுப்பு நாடுகள் மீது இந்த இலக்கை வந்து 5% உயர்த்த வேண்டும் என்று சொல்லி தற்போது நேட்டோ தலைமை வந்து முடிவெடுத்து ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றது. இது கனடா மீது கடும் அழுத்தத்தை தற்போது ஏற்படுத்தி இருக்கின்றது. கனடிய பிரதமர் மார்க் கர்னி தெரிவிக்கையிலே இந்த 2% இலக்கை வந்து 2030க்குள் அடைய முயற்சிப்பதாக உறுதியளித்திருக்கின்றார். இதற்கு பல பில்லியன் டாலர்ஸ் கூடுதல் நிதியாக தேவைப்படும். இதேவேளை ஆர்டிக் பிராந்தியத்தினுடைய பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்பது அமெரிக்காவினுடைய ஒரு தீவிரமான கோரிக்கையாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக கனடாவை இது தொடர்பாக அமெரிக்கா வலியுறுத்தி கொண்டும் இருக்கின்றது. ட்ரம்பினுடைய கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு திட்டத்திலே இணைவதற்கான செலவு குறித்தும் கடுமையான விவாதங்கள் தற்போது இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கனடா தனது பாதுகாப்பு செலவினங்களை முழுமையாக மறு ஆய்வு செய்து வருவதாகவும் விரைவில் புதிய திட்டங்கள் அறிவிக்கப்படும் என்றும் கனடிய பாதுகாப்பு அமைச்சரும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் திடீரென்று இந்த 5% இலக்கு என்பது ஒரு நெருக்கடியாக வைக்கப்படுவது கனடாவுக்கு ஏற்கனவே இருக்கின்ற வரி விதிப்பு நெருக்கடிகளுக்கு அப்பால் ஒரு புதிய சிக்கலாக மாறியிருப்பதாகவே சொல்லப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்கள் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.